நம்முடைய நம்பிக்கையின் அடித்தளமாக இருக்கிற கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை இந்த புனித வாரத்திலே நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடவிருக்கிறோம். நாம் அனைவரும் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி பக்தி நிறைந்த சிந்தனையோடு இந்த திருவழிபாடுகளிலே பங்கெடுத்து இறை அருளை ஆசிரை பெற்றுக்கொள்ள இப்பொழுது மும்முறைக்கு செவிமடுப்போம்.
அன்பார்ந்த இறைமக்களே, இன்று குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றோம். புனித வாரத்தின் தொடக்கமாகவும் நுழைவு வாயிலாகவும் குருத்து ஞாயிறு அமைகின்றது. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா முழக்கங்களோடும் ஒலிவ கிளைகளை கைகளில் ஏந்திய வண்ணமாய் எபிரேயர் எருசலேமிற்குள் வீர பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த பயணம்தான் இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மீட்பின் முதல் படியாகவும் அமைகிறது. 2000 ஆண்டுகளாய் விடுதலைக்காய், வாழ்வின் விடியலுக்காய் ஏழை எளிய மக்களுக்கு நம்பிக்கையும் புத்துயிரையும் கொடுப்பதாகவும் அமைகிறது. அத்தகைய நாளை நினைவு கூறும் இன்று நாமும் குருத்தோலைகளை உயர்த்தி கொண்டு பவனியில் பங்கெடுக்க இருக்கின்றோம். பட்டங்களையும் பதவிகளையும் எதிர்பார்த்து இயேசுவின் பின் சென்றால் அவரின் பயணத்தில் நிச்சயம் நமக்கு இடமிருக்காது. இயேசுவை போல நாமும் தன்னல போர்வையை தகர்த்தும் ஆணவத்தை அழித்தும் இயேசுவின் பின் பயணிப்போம். அப்போது இப்புனித வாரம் நம்மை புனிதர்களாக நிச்சயம் மாற்றும் என்ற மனநிலையோடு இத்திருவழிபாட்டில் பங்கெடுப்போம். இத்திருப்பவனியில் வழியாக இயேசுவோடு கல்வாரிக்கு பயணமாவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசனை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார்.
ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலே பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்த பொழுது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர் அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த பொழுது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலாடைகளை போட்டு இயேசு அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த பொழுது அவர்கள் தங்கள் மேலாடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்பொழுது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கின்றேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசுவில் எனது பிரியமானவர்களே, இன்றைய தினம் நாம் புனித வாரத்திற்குள் நுழைகிறோம். நமது வாழ்வில் பல நேரங்களில் நாம் பார்வையாளர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த புனித வாரத்தில் பங்கெடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்விலும் மிக சிறப்பாக பங்கெடுத்து இயேசுனுடைய பாடுகளிலும் இயேசுனுடைய இறப்பிலும் இயேசுனுடைய உயிர்ப்பிலும் முழுமையாக பங்கு பெற்று இயேசுனுடைய அருளில் மீட்பில் நாம் நிலைக்க நாம் இந்த வாரம் முழுவதுமே மகிழ்ச்சியோடு பக்தியோடு ஜெபிப்போம். நமது உள்ளத்தையும் தயார்படுத்துவோம்.
மகிழ்ச்சியோடு ஒசானா கீதம் பாடியவாறு நாம் பவனி செல்ல தயாராவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் அமைதியுடன் புறப்படுவோம்.
குருத்தோலை பவனி முன்னுரை. இப்போது நாம் குருத்தோலை பவனியை தொடங்குகிறோம். பவனி என்றால் மக்கள் குதூகலமாக கூடி சாலைகளிலே திரண்டு செல்ல, அரசனோ அல்லது அதிகாரியோ அல்லது விழா நாயகனோ பவனியின் இறுதியிலே ஆரவாரமாக அழைத்து வரப்படுவர். ஆனால் நாம் இப்போது பங்கெடுக்கப் போகின்ற பவனியானது இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. தாவீதின் மகன் என்று போற்றப்பட்ட இயேசு பவனியின் முன்னால் வழிநடக்க உலகம் அனைத்தையுமே தனக்கு பின்னால் இழுத்து கொண்டும் இயக்கிக் கொண்டும் எருசலேம் நோக்கி முனைந்து விரைகிறார். எனவே குருவானவர் நம் எல்லோரையும் அழைத்தவராக, பாஸ்கா கொண்டாட இழுத்து செல்பவராக பவனியின் முன்னால் செல்ல நாம் அனைவரும் அவரை பின்தொடர்ந்து பாடல்களை பாடிக்கொண்டும் இயேசுவை புகழ்ந்து கொண்டும் அவரது எருசலேம் நுழைவில் பங்கு பெறவும், அங்கு அவரது இறப்பு உயிர்ப்பு என்ற பாஸ்கா கொண்டாடவும் புறப்பட்டு செல்வோம்.
அன்புக்குரியவர்களே, இந்த பவனியில நம்முடைய பீட சிறுவர் சிறுமிகள் மெழுகுத்திரிகள் மற்றும் திருச்சிலுவை ஏந்தி பவனியிலே முன்பாக செல்வார்கள். அவரை தொடர்ந்து அருட்பணியாளர்களும் அவரை தொடர்ந்து இறை மக்களும் இந்த பவனியிலே நாம் பக்தியோடு பங்கெடுப்போம். பார்வையாளர்களாக அல்ல, மாறாக பங்கேற்பாளர்களாக பங்கெடுத்து இயேசு அன்று கழுதை மேல் ஏறி சென்ற அந்த பவனியை நினைவு கூர்ந்து அந்த பவனியிலே பங்கேற்பவர்களாக பாடல்களை பாடி மகிழ்ச்சியோடு ஆலயத்தை நோக்கி நாம் இந்த பவனியிலே பங்கெடுப்போம்.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர். ஆசி நிறைந்த பெற்றவரே, இஸ்ரவேலின் பேரரசே, உன்னதங்களில் எபிரேயர்களின் சிறுவர் குழாம், ஒலிவ கிளைகள் பிடித்தவராய், உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து கிளைகள் பிடித்தவராய்,
வாயில்களே, நிலைகளை மேலுயர்த்துங்கள். பழங்கால கதவுகளே, மேலெழுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழைவதற்கே. மகிமை மிகு பேரரசர் இமய
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எல்லா சிறுவர் திரளுமக்கு அன்புடன் பாடினார்.
இஸ்ராயேலின் அரசர் நீர், தாவீதின் புகழ் சேர் புதல்வர் நீர், ஆசி பெற்ற அரசே நீர், ஆண்டவர் பெயரால் வருகின்றீர்.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலா சிறுவர் திரளுமக்கே அன்புடன் பாடினார் ஓசானா.
வானோரணிகள் அத்தனையும் உன்னதங்களிலே உம்மை புகழ, அழிவுறு மனிதரும் படைப்புகளும் யாவும் ஒன்றாய் புகழ்ந்திடுமே.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலா சிறுவர் திரளுமக்கே அன்புடன் பாடினார் ஓசானா.
பாடுகள் படும் உமக்கவர்தம் வாழ்ந்த கடனை செலுத்தினரே. ஆட்சி செய்திடும் உமக்கன்றே யாமிதோ இன்னிசை எழுப்புகின்றோம்.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலா சிறுவர் திரளுமக்கே அன்புடன் பாடினார் ஓசானா.
அவர் தம் பலியை ஏற்றீரே, நலமார் அரசே அருளரசே, நல்லன எல்லாம் ஏற்கும் நீர், எங்கள் பக்தியும் ஏற்றீரே.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலா சிறுவர் திரளுமக்கே அன்புடன் பாடினார்
ஓசானா.
ஆயிரக்கணக்கான வருடங்களா ஓசானா, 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 ஓசானா. தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா.
மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாமுனி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே.
ஓசானா.
எங்களை நீ திறந்தளித்தீரும். ஆதி பிதாவிடம் பதவி பெற்றீர்.
ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா.
கோவில் குட்டியே ஆசரமாயம், குழந்தைகள் துதியே பஞ்சனையாய், இறைகளை உனது ஜெயக்கொடியாயம், கர்த்தராம் இயேசுவே எழுந்தருளும்.
ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. ஓசானா ஜெயமே, ஓசானா ஜெயம் நமக்கே.
என்றும் ஓசன்னா
ஜெயம் நமக்கே. என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
அல்லேலூயா துதி மகிமை. என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
இயேசு ராஜா, எங்கள் ராஜா.
இயேசு ராஜா, எங்கள் ராஜா.
என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே,
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும்,
துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமுமில்லை, கலக்கமில்லை,
பயமுமே கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா
ஜெயமே,
ஓசன்னா ஜெயமே,
ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஜெயமே, ஓசன்னா
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார்.
முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார்.
அன்று போல இன்றும் நாமும் அன்பாய் கூடி பாடுவோம்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
சிங்கமாரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார்.
சிங்கமாரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார்.
இன்றும் இந்நகத்தில் அவர் என்றும் அரசாளுவார்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார்.
பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார்.
பாலனினையோடு பாடி பாடல் ஒத்தி செய்வோம்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம்.
குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம்.
கூடியருள் பெற்று நாமும் பிரியரை போற்றுவோம்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு
உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலன் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலன் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம்.
பாவமதை போக்கவும் இப்பாவியை கைதூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கைதூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
அனைவரும் எழுந்திருக்கவும்.
மணல்களை ஏந்தி நின்ற உன்னதங்களிலே ஓசானா என்று மகிழ்வுடன் ஆர்ப்பரித்தார்.